Hi guys, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்து பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப கம்மியான இன்கிரீடியன்ஸ் தான் தேவைப்படும். செய்யறதுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நல்லா இந்த மாதிரி நைஸாக மசிச்சு எடுத்துக்கிட்டு, நல்லா இந்த மாதிரி நைஸாக மசிச்சு எடுத்துக்கிட்டா தான் நமக்கு அது செய்யறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 2 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளெக்ஸும் சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. ஒரு அரை கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவும் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அரிசி மாவு உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி அளவுக்கு நல்லா எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கையில் எண்ணெய்லாம் கூட எதுவுமே தடவல பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நம்ம கையிலலாம் கூட எதுவுமே எண்ணெய்லாம் தடவ வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா கையில் நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் நகெட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு கையிலுமே நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நல்லா அப்படி மெலிசாக மீடியம் சைஸில் உருட்டி நல்லா ரெண்டு சைடுமே நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த நக்கெட் ஷேப்க்கு கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது பண்ணுறதுமே ஈஸியாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது பண்ணுறதுமே ஈஸியாக தான் இருக்கும். நான் இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிக்கல, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே நம்ம பேனில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பேனில் சேர்த்தாச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா சுற்றி 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு சைடு நல்லா எல்லா சைடும் ப்ரௌன் கலரில் வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா சைடும் வேகட்டும். அதனால எல்லா சைடுமே நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். இப்போ எல்லா சைடுமே நல்லா ப்ரௌன் கலரில் வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலரி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடுமே வெந்து வந்திருக்கு நல்லா ப்ரௌனாக.
இப்போ அவ்வளோதான், இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் இதை உங்களுக்கு எடுத்துமே காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம பிளேட்லேயே மாற்றி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடுமே நல்லா ப்ரௌனாக கிறிஸ்பியாக வந்து வந்திருக்கு. பிளேட்டில் மாற்றி எடுத்தாச்சு பாருங்க. நான் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு பிரிச்சுமே காட்டுறேன் பாருங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை பிரிச்சிக்கலாம். அதை பிரிக்கும் போதுமே நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும். நம்ம இதை எண்ணெயில் கூட போட்டு பொரிச்சு எடுக்கல, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதனால இது நல்லா சாப்பிட்றதுக்குமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். இது செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி சேமத்தில் நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய்.